எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம குலோப் ஜாமுன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சீக்கிரம் ஈஸியாக பண்ணிடலாம். இது இதுக்கு இரநூறு கிராம் பால் பவுடர் எடுத்துக்கோங்க. இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். நான் ஃபேட் மில்க் பவுடர் எடுத்துக்கோங்க. இது வந்து மூணு டீஸ்பூன் அளவு மைதா மாவு. இது வந்து சூஜி ரவா ரெண்டு டீஸ்பூன் அளவு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு கப் சீனி. இப்போ முதல்ல இந்த இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கணும். இப்போ இந்த மாவை ரெடி பண்ணலாம். முதல்ல மாவு, அந்த மைதா மாவு, இந்த ரவா ஊற வச்சுருக்கோம் இல்லையா ரவா, அது பட்டர் ஒரு ஸ்பூன் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிளறிடுங்க. இந்த பட்டர் சேர்த்தது வந்து மாவோடு சேர்ந்து ஒட்டிக்கும். அதெல்லாம் அப்பப்போ கையினால் ஸ்மாஷ் பண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் பிசைஞ்சுக்குங்க. இப்போ இந்த ரவையும் சேர்த்துடலாம். ஊற வச்சிருக்க ரவை ரவையும் சேர்த்துடலாம். தண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசைங்க. கொஞ்சம் இது வந்து உடனே நல்லா நல்லா ரெடி ஆயிரும் மாவு. அதனால தண்ணி ஆரம்பத்தில் சப்பாத்தி மாவு மாதிரி நினச்சி தண்ணி ஆரம்பத்தில் நிறைய சேர்த்திங்கன்னா ரொம்ப குழ குழன்னு போயிடும். அப்புறம் எண்ணெயை குடிச்சிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள். இந்த மாவை ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும். ரொம்ப மெதுவாக சாஃப்டாக தே பிசையணும். சப்பாத்தி மாவு மாதிரி அடித்து போட்டுலாம் பிசையக்கூடாது. இப்போ பாருங்கள், எடுத்துக்கிட்டு வருது. கொஞ்சம் மைதா மாவு ரொம்ப சேர்த்துறாதீங்க. ரெண்டு டீஸ்பூன் மூணு டீஸ்பூன் டீஸ்பூனுக்கு மேலே சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி ட மாவு வந்து சாஃப்டாக இருக்கணும். இப்போ ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிடலாம் அதை. இப்போ சீனி தண்ணி ரெடி பண்ணலாம். சீனி ஒரு கப்பு, தண்ணி ஒரு கப் சேர்த்து சேர்த்துக்குங்க. இதுக்கு வந்து பாகு பதமெல்லாம் வர வேண்டியதில்லை. சீனி நல்லா கரைஞ்சி ஒரு நிமிஷம் அடுப்பில் இருக்கணும், அவ்வளோதான். சீனி கரைஞ்சதுக்கப்புறம் கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதும். இந்த சீனி பாகு சூடாக இருக்கும்போது மட்டும்தான் அந்த வறுத்த பாலை எடுத்து போடணும். மய குலோப் ஜாமுன் பாலை எடுத்து போடணும். அதனால் இப்போ நம்ம கொதிக்க வச்சு ஆறிடுச்சுன்னா கூட நம்ம எடுத்து குலோப் ஜாமுன் எடுத்து இதில் போடும்போது மறுபடியும் ஒரு திரும்ப கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ கொதிச்சிருச்சு, அமர்த்தி வச்சுருவோம். அப்புறமாட்டி மறுபடியும் சூடு பண்ணிக்கலாம்.
இதில் வந்து ஏலக்காய் தூள்லாம் சேர்க்குறதுனா சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மாவு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தி ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு, சின்ன எலும் நெல்லிக்காய் அளவுக்கு உருண்டையாக உருட்டுங்க. இது வந்து எண்ணெய்க்குள்ளே போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதோட கொஞ்சம் சின்னமாக உருட்டுங்க. எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் உருட்டி வச்சிடலாம். ஓவல் ஷேப்பில் கூட உருட்டி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் எண்ணெய் காயுது. அங்கிட்டு வந்து சீனி மறுபடியும் சிம்மில் வச்சுருக்கேன். சீனிப்பாக எண்ணெய் காஞ்சு வறுத்து எடுத்து அதில் போடணும். அதுக்காக சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்ச ரொம்ப சூடாக விட்டுறாதீங்க. ரொம்ப சூடாச்சுன்னா அது கருகி போயிடும், வெளியில் கருகி போயிடும், உள்ளே வேகாது. எந்த மாதிரி பதத்தில் போட ஆரம்பிக்கணும்னா ஒரு சின்ன உருண்டையை போட்டால் அது உடனே மேலே மேலே எழும்பி வரணும். பாருங்கள், எழும்பி வந்துருச்சு. இந்த சமயத்தில் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருங்க. ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டையாக போட ஆரம்பிச்சிடலாம். இது ஃபுல்லாகவே இந்த குலோப் ஜாமுன் மேக் பண்ணுறதுக்கு ஃபுல்லாகவே அடுப்பு குறைச்சி தான் இருக்கணும். கூட வச்சிடாதீங்க. கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிண்டி விடாட்டி ஒரு பக்கம் கூட செவந்து போயிடும், இன்னொரு பக்கம் வேகவே வேகாது. அதனால கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் ஈவனாக ப்ரௌனாக இருக்குது. இந்த மாதிரி டார்க் ப்ரௌன் வரும்போது எடுத்து சீனி பாகில் போட்டுருங்க. பாருங்கள், அந்த சைஸோட இது பெருசாக இருக்குது. இப்போது சூடாக இருக்கும்போதே சீனி பாகில் போட்டுடலாம். அங்கிட்ட சீனி மறுபடியும் சுட வச்சுருக்கேன். இது அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இந்த பாகில் இரு சீனி தண்ணியில் இருக்கணும். அப்போ தான் நல்லா ஊறி வரும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.